வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் இரட்சகரின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். வேத புத்தகத்தில் வரும் கதாபாத்திரங்களை நாம் தியானிக்கும்போது அவைகளின் வழியாக பல ஆவிக்குரிய உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். சில கதாபாத்திரங்கள் நம்மை உற்சாகப்படுத்துகின்றன, சில நமக்கு எச்சரிப்புகளையும் கொடுக்கின்றன. இன்றைக்கு கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட நோவாவை குறித்து தியானிக்கலாம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நோவா நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான், நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான் என வாசிக்கின்றோம். முதலாவது நோவா நீதிமான் உத்தமன். நீதிமான் என்றால் கடவுளுக்கு ஏற்புடையவராக, கடவுளுக்கு பயப்படுகிறவராக வாழ்வது மற்றும் அந்நாட்களில் இருந்த மக்களின் சீர்கேடான நடத்தை, கருத்து இவைகளின் பக்கம் நோவா சாயாமல் பரிசுத்தமாக வாழ்ந்திருந்தார். இரண்டாவதாக நோவா தேவனோடு சஞ்சரிக்கிறவராக இருந்தார். நோவாவின் ஆவிக்குரிய பலன் தேவனோடு அவர் நேரம் செலவழித்ததினால் மட்டுமே வந்தது. தீமைகள், அசுத்தங்கள், பாவங்கள் நிறைந்த உலகில் நோவா வாழ்ந்து இருந்தாலும் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டார். அசுத்தங்கள் நிறைந்த உலகில் பரிசுத்தமாக வாழ முடியுமா என்ற கேள்விக்கு நோவாவின் பதில் ஆம், தேவனோடு நேரம் செலவழித்தால் முடியும் என்பதுதான். மூன்றாவதாக நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். தேவனோடு நெருக்கமாக இருப்பவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை, திட்டங்களை புரிந்து கொள்ளுவார்கள். He had a tuned heart with God. தேவனோடு இசைந்த இதயத்தை நோவா பெற்றிருந்தார். சந்தேகப்படாமல் ஆண்டவர் கொடுத்த வேலையை நிறைவேற்றினார். பிறர் அவரை கேலி செய்திருக்கலாம், ஆனாலும் மனம் தளராமல் தொடர்ந்தார். நான்காவதாக தேவ வார்த்தைகளை பிரசங்கித்தார். 2 பேதுரு 2:5 நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா என வாசிக்கிறோம். ஆம், நோவா தேவனின் வார்த்தைகளை பிறருக்கு அறிவித்தார். சுயநலமாக இல்லாமல் தன் அனுபவங்களை பிறருக்கு கூறினார். அன்பானவர்களே, நோவாவின் இந்த வெற்றியான வாழ்வின் அடித்தளம் அவரது ஜெப வாழ்க்கையே. பொறுப்புகள், வேலைகள், குடும்பம் இருந்தாலும் அவர் தேவனோடு நேரம் செலவழித்தவராகவே அடையாளப்படுத்தப்படுகிறார். தேவனோடு நேரம் செலவழித்தால் பரிசுத்தமாய் வாழ முடியும், தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், நல்ல கீழ்ப்படிதலுள்ள குடும்பத்தை பெற முடியும். தேவனின் திட்டங்களை புரிந்து கொள்ள முடியும். மட்டுமல்ல, தேவனால் பயன்படவும் முடியும். அன்பானவர்களே, ஆண்டவரோடு சரியான அளவு நேரம் எடுத்து தனியாக அவரோடு பேசுங்கள். அவரின் வார்த்தைகளை தியானியுங்கள். கர்த்தர் உங்களை பரிசுத்தமாய் வாழ வைப்பார், பயன்படுத்துவார், உயர்த்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தரின் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.